Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல 1 லிட்டர் பால் நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே நுரை ததும்ப கொதிக்க வச்சுட்டோம். கொதிக்க வச்ச பாலுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையையும் போட்டாச்சு. பால் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் நம்ம அடி பிடிச்சி அந்த சர்க்கரையை நம்ம போட்ட உடனே கொஞ்சம் அடி பிடிக்காமல் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் அப்படியே கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்படி நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா பால் வந்து நல்லா சுண்டி இறுகி கொஞ்சம் நமக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும், கெட்டித்தன்மையாக நமக்கு கிடைக்கும். ஸோ அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஃபலூடா அந்த மிக்ஸ், ஃபலூடா மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படியே பிரித்து பாதாம் மிக்ஸ், பாதாம் ஃப்ளேவர் தான் எடுத்துருக்கோம். இப்போ இதை அப்படியே எடுத்து கொட்டிட்டு அடி பிடிக்காமல் இருக்கவும் கட்டி பிடிக்காமல் இருக்கவும் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம கலரி விட்டுக்கிட்டே மிதமான சூட்டில், அதிக சூடு இருக்கக்கூடாது, மிதமான தீயில் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டே இருப்போம். கொதிக்க விட்டுக்கிட்டே இருக்கும்போது நல்லா கலரியும் விட்டுக்கிட்டு இருப்போம். அப்படி நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃபலூடா மிக்ஸ் பார்த்திங்கனாக்கா நல்லா குழம்பி திக்னஸாக நமக்கு கிடச்சிரும். அருமையான திக்காக கிடச்சிரும். இதை அப்படியே எடுத்து கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அந்த சில் பண்ணி எடுத்து வச்ச ஃபலூடா மிக்ஸ் சூப்பராக அருமையாக வந்து எடுத்து வச்சுருக்குறோம். நல்ல பதமாக திக்காக நமக்கு தேவையான அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஃபலூடா மிக்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபலூடாவும் பண்ணிவிட்டு இப்போ ஒரு குல்பி ஐஸாகவும் இப்போ நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபலூடா மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து டம்ளரில் ஊற்றிடுங்க. டம்ளர் அது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, கண்ண டம்ளர், எந்த டம்ளர் இருக்கோ நமக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து ஊற்றிடலாம். இப்போ இதில் நம்ம வேறு எதுவுமே பயன்படுத்தலை. ஃபலூடா மிக்ஸு ப்ளஸ் சர்க்கரை, நல்ல பால், சுண்டை வச்ச பால், இதுதான் கொதிக்க விட்டு இப்போ நம்ம எடுத்து ஐஸ்கிரீமு, அதாவது குல்பி ஐஸாக இப்போ நம்ம பண்ண போகிறோம். நல்லா இப்போ தேவையான அளவுக்கு ஊற்றியாச்சு. நடுவில் அதுக்கு தேவையான குச்சி என்ன இருக்கோ அந்த மூங்கில் குச்சி, அதாவது ஐஸ் குச்சி இருக்கு இல்லையா, அந்த ஐஸ் குச்சியை உள்ளே விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோங்க. ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னாக்கா நல்லா ப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு 2-3 மணி நேரம் இருக்கட்டும். 3 மணி நேரம் இருந்தாவே போதுமானது. ஏன்னா ப்ரீசரில் ஃபுல் கூலிங்கில் வைக்கும்போது ஓகே. இப்போ ஃபலூடா பண்ணுறதுக்கு நம்ம ஜவ்வரிசி, லைலான் ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்கிட்டு ஃபுட் கலர் 3 கலரை பயன்படுத்தி இப்போ அதை ஒவ்வொரு வகையாக நம்ம பண்ணியாச்சு. 3 கலரையும் பயன்படுத்தி 3 கலரான ஜவ்வரிசி வேக வச்ச இது ஒரு இதுவாக எடுத்து வச்சுக்கிட்டோம். ஐட்டம் பாருங்கள், 3 வெரைட்டியாக எடுத்து வச்சாச்சு, 3 கலரில் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஓகே, இது நல்லா வந்து நேச்சர் ஃபுட்டு தான். நம்ம வந்து வேறு ஜெல்லி அது இதுன்னு போடுறதுக்கு பதிலாக ஜவ்வரிசியை வேக வச்சு நம்ம போடும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியை கொடுக்கும். இப்போ அந்த ஜவ்வரிசியை வந்து ஃபுட் கலர் பயன்படுத்தி 3 கலரான டிஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோங்க.
ஓகே, இப்போ நமக்கு ஃபலூடாக்கு இந்த மாதிரி கலர் வைஸாக கலர்ஃபுல்லாக நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாம், இல்லை நட்ஸ் கொடுக்கலாம், இது மாதிரி எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம். நமக்கு என்ன இருக்கோ இல்லை நமக்கு என்ன தேவை இருக்கோ தேவைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இப்போ ஃபலூடாவை பயன்படுத்திக்க போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து நட்ஸு குறைவாகவும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எதுவும் பயன்படுத்தலை, ஐஸ்கிரீம் பயன்படுத்தி தான் இப்போ நம்ம அந்த ஃபலூடா செய்ய போகிறோம். அதுக்கு நேச்சரான பாதாம் பால் நம்ம செய்ய போகிறோம். இப்போ பாதாம் அந்த விதைகளை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அந்த தோலை எல்லாம் நீக்கிடும். இப்போ நம்ம ஃபலூடா கிரேவி ஃபலூடாக்கான க்ரீமு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ பாதாம் பால் அது நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உரிச்சி எடுத்த பாதாம் பவுடரை பார்த்திங்க, பாதாமை ஜாரில் மிக்சர் ஜாரில் போட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலையும் ஊற்றியாச்சு. இப்போது இந்த பாதாம் விதைகளை பார்த்திங்கனாக்கா நல்ல அதாவது மைய விழுதாக அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு காய்ச்சி கொதிக்க வச்சுருக்கிற பாலில் இந்த பாதாம் விழுதுகளை கொட்டிடுங்க. இந்த பாதாம் விழுதை கொட்டிட்டு அந்த நல்லா கொதிக்க விடலாம். பால் போட்டு தான், தண்ணி பயன்படுத்தலை, பாலையே ஊற்றி தான் அலசி ஊற்றுறோம். இப்போ இந்த விழுதை கொட்டியாச்சு. இப்போ இது பார்த்திங்கனாக்கா நல்லா கொதிக்க விடலாம். நம்ம எந்த அளவுக்கு கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நமக்கு சூப்பராக கிடைக்கும். அந்த பாதாம் பவுடர் நேச்சராக கிடைக்கும் நமக்கு. பாதாம் பால் தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிச்சு. இப்போ அந்த சர்க்கரை போட்டுட்டு நமக்கு நேச்சரான ஒரு பாதாம் பால் கிடைக்கிது. இப்போ இது பார்த்திங்கனாக்கா நம்ம சுண்ட சுண்ட நல்லா திக்காக இறுகி அவ்வளவு டேஸ்டியான ஒரு பாதாம் பால் நமக்கு கிடச்சிருது. இப்போ இதையும் வந்து நல்லா ஆற வச்சு அப்படியே எடுத்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் கூல் பண்ணி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். நல்லா கூல் ஆகிடுச்சு, நல்லா சில்லுன்னு இருக்குங்க. அந்த பாதாம் பால் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது, நல்லா சில்லுன்னு இருக்குது. அந்த கண்ணாடியை அந்த கரண்டியோட பின்பகுதி பார்த்திங்களா, அது நமக்கு எவ்வளோ திக்னஸ் கிடைக்குதுன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்தளவுக்கு நமக்கு பாதாம் பால் திக்காகவும் நேச்சராகவும் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது நம்ம என்ன எப்படி பயன்படுத்த போகிறோம்னு பாருங்கள். அவ்வளோதாங்க ஃபலூடாக்கு நம்ம பயன்படுத்த போகிற சிம்பிளான சில மெத்தடுகள். ஆனால் நேச்சர் ஃபுட்டாகவும் நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாகவும் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபலூடா செய்யலாங்களா? ஓகே பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே நேச்சராக எடுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசி கலர் வைஸாக இப்போ நம்ம க்ரீன் கலரில் எடுத்து போட்டு நல்ல எடுப்பாக இருக்கிற மாதிரி க்ரீன் கலர் ஃபலூடாக்கு எடுத்து போட்டாச்சு. நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி இது நம்ம சாப்பிடும்போது அப்படியே நாக்கில் ஒரு மாதிரி நல்லா வேக வச்சுட்டு நம்ம இதை ஊற வச்சுருக்குறோம் இல்லையா? லைலான் ஜவ்வரிசின்றதுனால வாய்க்கு அப்படியே எதமாகவும் நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து ரொம்ப சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த பாதாம் பால் வந்து திக்னஸாக நேச்சுராக நம்ம செஞ்ச பால் அப்படியே எடுத்து தேவைக்கு மட்டுமே கொஞ்சமாக எடுத்து அதில் அப்படியே ஊற்றிக்கலாங்க. இதுக்கு மேலே பார்த்திங்கனாக்கா நம்ம சப்ஜா விதைகள் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். சப்ஜா விதைகள் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை அப்படியே எடுத்து போட்டுடலாம். சப்ஜா விதைகளை போட்டாச்சு.
அந்த ஃபலூடா, பாதாம் ஃபலூடா நல்லா காய்ச்சி பதமாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதையும் எடுத்து அப்படியே கொட்டிடலாங்க. தேவைக்கு ஒரு 2 கரண்டி அப்படி எடுத்து, 2 குழி கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் எடுத்து நமக்கு தேவைக்கு நம்ம ஃபலூடா மிக்ஸை ஊற்றியாச்சு. இப்போ அந்த ரெட் கலர் ஜவ்வரிசி, ஃபுட் கலர் ரெட்டு பயன்படுத்தும் அந்த ஜவ்வரிசியோட ரெட் கலர் போட்டாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறத விட நல்ல டேஸ்டியாகவும் இருக்குங்க. அவ்வளவு சூப்பராக இருக்குது. நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். போட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து நல்ல பாதாம் ஐஸ்கிரீம் ஃப்ளேவரில் பாதாம் ஐஸ்கிரீம் தான் போடலாம். ஏன்னா அதுதான் ஃப்ளேவர் கரெக்டாக இருக்குன்றதுனால பாதாம் ஐஸ்கிரீம் போட்டாச்சு. இப்போ இந்த ஐஸ்கிரீம் போட்டதுக்கப்புறமா நம்ம ஃபலூடா மிக்ஸ், இப்போ அந்த பாதாம் மிக்ஸ், பாதாம் நேச்சர் பாதாம் பால் நல்லா திக்காக அப்படியே எடுத்து மேலே ஊற்றிட்டோம். இப்போ இதுக்கு மேலே ஃபலூடா மிக்ஸ் கொஞ்சம் நல்லா திக்காக சேமியா, ஜவ்வரிசி, நட்ஸுங்க எல்லாம் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி நல்லா க்ரீமியாக இருக்கிறது அதையும் நம்ம இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு இந்த மிக்ஸ் அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. நம்ம வீட்டில் நேச்சுராக செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு நார்மலாக நம்ம வாங்கி சாப்பிட்ற குவான்டிட்டியை விட நம்ம வீட்டில் செய்யும்போது அதிகமாக கிடைக்குது. அந்த நல்ல வீட்டில் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, அப்போ தான் அதிகமாக, அதாவது காலையில் ஒரு டைம், மதியம் ஒரு டைம். ஏன்னா இப்போ கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. நல்லா சப்ஜா விதைகளையும் எல்லோ கலரில் செய்தப்பட்ட அந்த ஜவ்வரிசி இதுவையும் போட்டாச்சு. போட்டு மறுபடியும் ஒரு முறை நம்ம வந்து பாதாம் ஐஸ்கிரீமை மேலே வைப்போம். பாதாம் ஐஸ்கிரீம் வச்சுருக்கோம். இப்போ இந்த ஐஸ்கிரீம் வச்சுட்டு நமக்கு அந்த அது மேலே தூவும் போது அந்த சாக்லேட் இருக்கும் இல்லையா, நம்மக்கிட்ட க்ரீமியான சாக்லேட்டாக அதை அப்படியே வந்து நம்ம இப்படி நைஃப்பில் போட்டு அப்படியே தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு சுருள் சுருளாக சுருள் சுருளாக கிடைக்கும். அதை எடுத்து அப்படியே மேலாப்பில் தூவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஐஸ்கிரீமை வந்து நம்ம வச்சுட்டோம். இப்போது இதுக்கு மேலே நம்ம அந்த க்ரீமு, அதாவது சர்பத், அந்த க்ரீம் எசன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த க்ரீம் அதை வந்து நம்ம இப்போ அப்படியே அப்ளை பண்ணலாங்க. செம்ம சூப்பராக இருக்குது, அவ்வளவு செம்ம டேஸ்ட்டுங்க. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்குது. கலர்ஃபுல்லாக பாருங்கள், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரையும் போட்டாச்சு. இப்போ ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரை போடுறோம். இப்போ இதில் என்ன ஒரு அப்படின்னா, இதுக்கு மேலே அந்த நட்ஸுகளை தூவிட்டு அந்த சாக்லேட் அப்படி சீவி எடுக்கும்போது சுருள் சுருளாக நமக்கு கிடைக்கும். அந்த சாக்லேட் அப்படியே மேலாப்பில் தூவிட்டு சாப்பிட கொடுங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு சாக்லேட், அதாவது அந்த ஃபலூடா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஃபலூடா பக்காவாக ரெடி ஆகிடுச்சிங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஃபலூடா ரெடி. சாப்பிட்றதுக்கு 100% குவாலிட்டியாக நம்ம ஃபலூடா ரெடி பண்ணியாச்சு. பிள்ளைங்களுக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு பார்க்குறதுக்கு அப்படி ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கொடுங்க. இப்போ ஃபலூடா பக்காவாக 101% ரெடியாகி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கோம்.
அருமையான சின்னக்கா சமையலில் சூப்பரான ஒரு ஃபலூடா ரெடி ஆகிடுச்சு. ஓகே, அடுத்து நம்ம இந்த ஃபலூடா மிக்ஸு க்ரீமியாக இருந்துச்சு இல்லையா, அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம். அதை எடுத்து நம்ம என்ன பண்ணோம், ஐஸ் அதாவது குல்பி ஐஸ் செய்யலாம் அப்படின்னு பண்ணோம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த ஃபலூடா குல்பி ஐஸ்க்கு நம்ம டம்ளரில் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதை அப்படியே நல்லா திக்காக ஐஸ் பதத்துக்கு பக்காவாக இருக்குது. இதை லேசாக தண்ணியில் லேசாக வந்து சைடில் வந்து தண்ணி படுற மாதிரி விட்டோம்னாக்கா நமக்கு வந்து அது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். குல்பி ஐஸை நம்ம எடுக்கிறதுக்கு கரெக்டாக ஈஸியான ஒரு மெத்தட் பார்த்திங்கனாக்கா தண்ணியில் ஒரு 10 செகண்ட் போதுமானது. அதிகமாக வச்சோம்னாக்கா கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், அப்படியே லேசாக லெஃப்ட்டு ரைட்டுமா முன்னும் பின்னுமா திருப்பி அப்படியே எடுத்துருங்க. பாருங்கள், அந்த ஃபலூடா மிக்ஸு வச்சு, அதாவது பாதாம் பக்கா ஃப்ளேவர் பார்த்திங்கனாக்கா பாதாம் ஃப்ளேவரில் அருமையான சப்ஜா விதைகளை போட்டு நாம் எடுத்து வச்சு அந்த ஊற்றி எடுத்து வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கிற அருமையான ஒரு குல்பி ஐஸாகவும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அருமையான குல்பி ஐஸ் என்கிட்ட வந்து பெரிய டம்ளராக இருந்ததுனால நான் அதை பயன்படுத்திட்டேன். அந்த குல்பிக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஃப்ரேம்ஸ் நம்மக்கிட்ட இருந்து அதை பயன்படுத்தினோம்னாக்கா இன்னும் சூப்பராக கூட இருக்கும். இல்லை சின்ன டம்ளரில் பயன்படுத்தினாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், அருமையான பக்கவாக இருக்குங்க. தேங்காயில் திருவி போட்டு ஃபலூடா மிக்ஸ் இருக்குது. இப்போ அதை அப்படியே எடுத்து நம்ம குல்பியாக செய்யும் போது எவ்வளோ பதமாக, எவ்வளோ க்ரீமியாக, எவ்வளோ சூப்பராக நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நேச்சுராக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதே போல் அவங்க எப்போ கேட்குறாங்களோ கேட்கும்போது நமக்கு அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த குவான்டிட்டி நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த அரை கிலோ அப்படின்னு செய்யக்கூடிய அந்த ஃபலூடா நான் ஏகப்பட்டதாக நமக்கு கிடைக்குதுங்க. இப்போ நான் பண்ணியிருக்கிற அந்த ஃபலூடா மிக்ஸில் பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரி ஒரு 6 7 அந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி தான் குல்பி. இது வந்து சின்னதாக நம்ம செய்யணும். இது ரொம்ப பெருசாக இருக்குது. சின்னதாக செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க.